2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டி சம்மத்தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மாத்தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ரைட்டு. எப்படி ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜனனமானால் எப்படி நம்ம வந்து நான் அந்த அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம ஒரு ஜாதகம் கணிச்சு ஒரு பலனை பார்ப்போமோ, அதுபோல் தான் இந்த மாதங்களில் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதை கோச்சார ரீதியாக வரக்கூடிய வரைபடம். இந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த அமைப்பில் போகிறாங்க, என்ன சாரத்தில் அமைக்கிறாங்க, பார்வை செய்கிறாங்கன்னு சொல்லி தான் இந்த பலனை வந்து நான் வந்து மைனஸ் அண்ட் ப்ளஸ்ஸை நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜென்ம சனி போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஜென்ம சனிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது சனீஸ்வர பகவான் அதாவது நம்ம முன் ஜென்ம கர்மா கணக்கெடுத்தால் எந்த ஒரு வினைப்பயனும் கொடுப்பார். அதுதான் வந்து வந்து புராணத்தில் சொல்லப்படுது. அது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கர்ம வினை ஏற்ற போல தான் உங்களோட அமைப்புகள் நடக்கும். ஓகேங்களா? ரைட்டு. நீங்கள் வந்து குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, அது சனிக்கிழமை சனி ஓரில் எள் தீபம் போகிறது, காகத்துக்கு எள் கலந்த நல்லெண்ணெய் கலந்த சாதம் வைக்கிறது. ஓகேங்களா? மாற்றுத்திறனாளிகள், குப்பை அள்ளுறவங்க, ஓகேங்களா? இவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா துப்புரவு பணியாளர்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு உதவிகரம் பண்ணுறது, உணவு, உடைகள் இதெல்லாம் கொடுத்து நம்ம வழிபடுத்துறது, நோயாளிகளுக்கு நீங்கள் உதவி பண்ணுறது, ஒண்டி முடவனுக்கு உதவி பண்ணுறது, வயசான ரொம்ப மூதாட்டிகள் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி உதவி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எவ்வளோ சொல்லலாம், பலனுக்கு போயிடலாம், டைம் இல்லை. ரைட். ஓகேங்களா? Right, okay. இதே இந்த பலன் சொன்னால் 30 செகண்ட் ஓடி போச்சு இதுலேயே. Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது யாருங்க அதிபதி? அது கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்ப சனி பார்த்தீங்கன்னா என்ன சாரம் வாங்கியிருக்கிறாருங்க? அதாவது வந்து புரட்டாதி 1ஆம் பாதம். அப்போ புரட்டாதி 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா யாரோட சாரம்? அப்போ ரெண்டு கூடையவன் 11 கூடிய சாரம் வாங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் 2 கூடை யார்? மீனகுரு. 11 கோடி பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு. ஓகேங்களா? அப்போ 2 கோடி 11 கோடி சாரம் வாங்கி தான் அவர் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ 12 கோடி மகர சனி பார்த்தா தனுசு 2ல் ராசிலேயே ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 2 கோடி பார்த்தீங்கன்னா மீனகுரு பார்த்தீங்கன்னா தனுசாந்துக்கு 3ல் ராசிக்கு 4ல் ரிஷபத்தில். ஓகேங்களா? ரோகிணி 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா இப்போ அதே 4ஆம் இடத்துல தான் இப்போ பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ நான் 4ஆம் இடத்துல பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன சாரத்தில் இப்போ போயிட்டுருக்காருங்க? அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 2 3 4 9 ரோகிணி அவர் 4ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். சந்திரன் 3 ஒரு 4ல் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த 6 கூடயும் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தை வாங்குறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ சந்திரனும் குருவும் ஒரே சாரத்தில் போயிட்டுருக்காங்க. அப்போ 2 கோடி தனுசு 3ல் ராசிக்கு 4 ரிஷபத்தில் இருக்கார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11 கூடையவன் தனுசு குரு. ஓகேங்களா? அவர் தனுசாந்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் அதே அமைப்பில் தான் இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு வீட்டில் குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிர வீட்டில் குரு இருக்காங்க. அதாவது பாவக பரிவர்த்தனை இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடிய 10 கூடையவன். அப்போ யாருங்க? செவ்வாய் பகவான். அப்போ 3 கூடிய பார்த்து தன் சார்ந்து 4ல் ராசிக்கு 6ல் கடகத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா காலபூசம் போய் கடகத்தில் செவ்வாய் இருந்தால் நீச்சம்பாங்க. ஆனால் சூட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 3ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்ற குரு, அதை சனியோட சாரம் வாங்கினதாக பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக வராரு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தா தன் சார்ந்துக்கு 9 ராசிக்கு 6ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடி 9 கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ 4 கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிர பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 11ல் ராசிக்கு 11ல் தனுசில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரடம் 2ஆம் பாதத்தில் 7 கூடிய சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது 9 கூடையவன். ஓகேங்களா? அப்போ அது 9 கூடையவன் இந்த துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 11ல் அதே அமைப்பில் சுக்கிர பகவான் அது பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 5 கூடையவன் 8 கூடையவன் புதன் பகவான். அப்போ அந்த 5 கூட மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் விருச்சகத்தில் கேட்டை சுயசாரத்தில் பயணிக்கிறார், வக்கரமாய் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ 8 கூடி தன் சார்ந்து கன்னி புதன் 8 கூடிய தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 10ல். ஓகேங்களா? அப்போ அதே கேட்டை சுயசாரத்தில் விருச்சகத்தில் வக்கரம் மட்டும் பயணிக்கிறார். யார்? 7 கோடி சூரியனோட சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் அதிபதி கேட்டை 2ஆம் பாதத்தில் இருக்கார். அவருக்கு பார்த்து அஸ்தங்கம் ஆகலை, புதன் கொஞ்சம் நலிவு மிஸ் ஆகிட்டார். ஓகேங்களா? ரைட்டு. அதுபோல் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். இதுதான் வந்து இந்த ராசிக்கு இந்த மாதங்கள் ஒன்றா எந்த சாரத்தில் போகிறாங்க, எந்த பாவத்தில் போகிறாங்க, எத்தனைக்கு எத்தனை எத்தனை போயிட்டுருக்காங்கிறது தான் அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. சரி, பலன் போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து அதிபதி. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வருமானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்துக்கு மாதங்கள் பிரச்சனை இருக்காதுங்க. வருமானம் நிலையான போக்கில் இருக்கும். உங்களோட ஆசைகள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கும். யாருக்காவது பார்த்து உங்கள் ஆசை நிறைவேற்றுன்னு இந்த மாதங்களை சொன்னீங்கன்னா அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருவீங்க. அதுவும் குடும்ப நண்பர்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அமைப்பு சிறப்பாக உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குன்னா அந்த நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ அந்த கிரகம் அந்த சாரம் கொடுத்த அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமாகி தன் சாதத்துக்கு 4ல் போய் அமர்ந்திருக்கு. ஓகேங்களா? அதுதான் அந்த அந்த பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையும் சந்திர பகவான் அந்த 6 கோடி சாரத்தில் இருக்காங்க. அப்போ வந்து அப்போ எப்படின்னாக்கா நாம் அந்த ஆசைகள் இதெல்லாம் எப்படி நம்ம நிறைவேற்றோம் அப்படின்னாக்கா, அதாவது ரகசியமாக சொல்லணும். நாம் பப்ளிக்காக சொன்னோம்னா அது நடக்காது நம்மளுக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் நாம் கொஞ்சம் சூட்சமாக சொல்கிற அனைத்தும் நம்மளுக்கு வெற்றிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் மூத்த சகோதரிகள் நம்ம உதவி பண்ணுறது, நண்பர்கள் உதவி பண்ணுறது, குடும்பத்தோட நண்பர்களோட ஆசைகள் நிறைவேற்றுறது, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரகசியமாக ஒரு லெவலாக பண்ணோம்னாக்கா அத்தனையும் நம்ம நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டாக்கா நம்ம இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட விரயம் சுப விரயம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் கும்ப விஷயம் இதெல்லாம் வந்தால் போய் கலந்துக்குங்க. அது ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம், இதெல்லாம் சிலர் போகக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்க நல்லாவே இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் என்ன தான் வருமானங்கள் வந்தாலும் காலகட்டங்களில் ஏதோ ஒரு கடன் வாங்கி உருட்டு பிரட்டுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டங்களில் ஒரு பொருளாதாரத்துக்காக பார்த்தீங்கன்னா யாருக்கும் போய் ஜாமீன் போடுறது, யாருக்கும் போய் முன்னே நிற்கிறது, யாருக்கும் ஒரு வாக்குறுதி கொடுக்குறத மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமான நிலையில் இருங்க. அதே மாதிரி நீங்கள் பெறக்கூடிய லாபம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் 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 நலுங்கி வர மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு அளவுக்கு முடிஞ்ச எட்டி பிடிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து உஷாராக சூதனா பார்த்து எடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட இளைய சகோதர சகோதரர் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டுறது, ஓகேங்களா? ஒரு புதுசாக கடனை கட்டுறது, புதுசாக கடனை வாங்கி நம்ம ஒரு அமைப்பு அமைக்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செய்வாங்கன்னா இளைய சகோதர சகோதரி செய்வாங்க. அப்போ உங்களை முயற்சி மூலியமாக நீங்களும் அதை பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் முயற்சி மூலியமாக நீங்கள் ஒரு வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், இதெல்லாம் பண்ணி நீங்களும் கடனை உடனே வாங்கி செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதங்கள் இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு தொழில் பண்ணுறோம், தொழில் மேலும் மேலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், தொழில் பணம் பத்தலை கடன் வாங்கி போடுறோம், இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டாக்கா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இந்த காலகட்டம்லாம் ஒன்று வண்டி மேலே கடன் வாங்குறது, வீட்டு மேலே கடனை வாங்குறது, இந்த அமைப்பில் இருக்குதுன்னு கேட்டால் இந்த அமைப்பில் இருக்குதுங்க. ஓகேங்களா? இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இப்போ உயர்கல்விலாம் படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு வேலைக்கு போகிற தேவையில்ல அங்கே ஒரு அட்வான்ஸ் வாங்குவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுப செலவு தான், உங்களோட வளர்ச்சி தான். இந்த மாதங்களில் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா வளர்ச்சியான கடன் தான், வளர்ச்சியான பயணம் தான். இதில் எந்த ஒரு உங்களுக்கு வந்து பாதிப்போ இழப்போ துக்கமோ துயரமோ கிடையாது. ஓகேங்களா? கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். மற்றவங்களுக்கு யாரும் ஜாமீன் போடுறாதீங்க. உங்களுக்கு ஒருத்தர் போட்டாலும் சரி, மற்றவங்க போய் ஜாமீன் போட்டு ஒரு பேரம் பேசி போடாதீங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமாக இருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்படி படிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தழுங்கி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ பூரியத்தை விட்டு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூரியத்தை பார்த்து பெருசாக நம்ம தலையிட வேண்டாம், கொஞ்சம் நிதானமான போக்கில் இருங்க. அப்போ பூரியத்தை விட்டு வெளியே வந்தவங்க பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு நல்லாவே இருக்கும். ஜோதிட மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அரசியல் தொடர்பில் இந்த மாதிரி காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா இப்போ அதே தொழிலாக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன சச்சரவுகள் வரும். ஆனால் பெருசாக பாதிப்பு வராது, நார்மலான லைஃப்பில் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா விரும்பி திருமணம், காதல் திருமணம் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு கேட்டாக்கா ஒரு சண்டை சச்சரவு ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டை நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தருணமாக நம்ம இருக்குமான இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது தொழிலில் பார்த்தீங்கன்னா வீண் அவமான அவப்பேறுகள், திடீர் நஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. அப்புறம் வெளியூர் வெளி மாவட்டத்தில் போகிற வரங்க, தொழில் லைனுக்கு போகிறாங்க அது அப்படிங்கிற சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அது பெரிய அவமானம் இதெல்லாம் வராது. அப்போ உள்ளூருக்குள்ளே வந்து இருந்த இடத்துல நம்ம தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானம் நிதானமாக நான் பண்ணால் தான் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு திடீர்னு ஒரு கோர்ட்டில் கொண்டு போய் நாமளும் ஒரு விஷயத்தை நுழைக்கிறது. ஓகேங்களா? இப்போ கோர்ட்டு விஷயத்தையே இப்போ அதை சொல்லிடுறோம். அப்போ கோர்ட்டு விஷயம் பார்த்து நம்ம ஒரு தொழில் ஒரு விஷயத்தை போய் நம்ம கேஸ் போடுறது, அது மாதிரி காலகட்டங்கள் நடக்கக்கூடிய இது இருக்கும். அது அது எந்த மாதிரி இருக்கும்னாக்கா ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் அப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்போ கோர்ட்டு தொழில் சம்மந்தப்பட்டவங்க புதுசாக தொழில் தொடங்குறோம், அதுக்கு தகுந்த ஒரு ஆஃபீஸ்லாம் போகிறோம் போடுறோம், அதே தொழிலாக இந்த மாதம் வந்து பண்ணலான்னுங்கிறவங்களாம் சிறப்பாக இருக்கும். கண்ணை மூடி செய்யலாம். ஓகேங்களா? அது ஒரு பார்ட்னர் போட்டு செய்யலாம். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டாக்க நல்லா தாங்க இருக்குது. காதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, நேர்முகமான திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த காதல் திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கு அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணுக்கு ஆணோ ஆணுக்கு பெண்ணோ ஒரு பட்டதாரி வரக்கூடிய அதை பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பட்டத்தோடு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? சில பார்த்தீங்கன்னா பட்டம் அந்த பட்டம் பேர் வந்து மைனஸாக இருக்கும், சில ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா? சில பார்த்தீங்கன்னா அதே தொழிலாக வருவாய் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். வந்து நம்மளுக்கு நல்லா வருமானத்தை அள்ளி கொடுக்குற அளவில் வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 சம்பளத்தில் வர்றது. ஓகேங்களா? வரும்போது தொழிலோடு வர்றது, அந்த தொழில் நம்ம சேர்ந்து தொழில் நம்ம சேர்ந்து பண்ணும்போது லைஃப் நம்மளுக்கு மாறுறது. அதாவது மாதங்கள் இந்த பாயிண்டில் அமையுமான்னு கேட்டாக்க அமையக்கூடிய டாட்டுகள் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த போர் வேலை பண்ணுறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கிணறு தோண்டுற வேலை இந்த அமைப்பில் இருக்கிற பார்த்து காலகட்டம் கொஞ்சம் சூதனம் நிதானமான போக்கில் தான் நம்ம இருக்கணும். அதே மாதிரி காலகட்டங்களில் வார்த்தை யாருக்கும் அள்ளி கொடுத்துடக்கூடாது, கொஞ்சம் எச்சி முச்சாக பேசக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கவனமாக ஈர்ப்போடு இருக்கணும். அதே மாதிரி காலகட்டங்களில் ஆன்மீக தொடர்பு இருக்கிற காலகட்டங்களில் கொஞ்சம் மத்தியமான நிலை தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. அந்த ஆன்மீக தொடர்பு இருக்கிறவங்க, பிஹெச்டி கல்லூரி வச்சு நடத்துகிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் பெருசாக கொடுப்பன இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளும் தண்ட செலவுகளும் விரயங்களும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஆன்மீக தொடர்பில் எப்படிப்பட்ட நீ ஆன்மீக தொடர்பில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அது கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக சூழ்நிலையாக நீ நிதானமாக இருந்துங்க. உங்கள் தந்தையரை பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். ஓகேங்களா? அதான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீண் வம்பு வழக்கு பிரச்சனை வரக்கூடிய கட்டாயமும் இந்த மாதங்களுக்கு இருக்குமா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இன்னும் டைம் ஓடிட்டு டைம் 11 நிமிஷம் ஆக போகுது. எவ்வளோ நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது சிறப்பான பலன்லாம் நம்ம சிறப்பாக பார்ப்போம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, உங்களுக்கு வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.